ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தமிழ் டப்பிங்கில் ரிலீஸ் ஆன Top 10 தெலுங்கு க்ரைம் த்ரில்லர் Tamil Dubbed மூவிஸோட லிஸ்ட்டை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதே மாதிரி டாப் 10 மூவிஸ்களை பார்க்க மிஸ் பண்ணாமல் நம்ம Top 10 Tamil Dubbed movies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி அதில் உள்ள ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது 2021 ரிலீஸ் ஆன படம் தான் திம்மரசன். இந்த படத்தில் நம்ம சத்யதேவ், பிரியங்கா ஜாவல்கர் மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு சூப்பரான க்ரைம் த்ரில்லர் மூவி. இந்த படத்துக்கு IMDb ரேட்டிங்கில் 10க்கு 7.1 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்துக்கு 59% பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு தெலுங்கு மூவி. இந்த படத்துக்கு தமிழையும் திம்மரசன் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் நம்ம சீத்திரையில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Top 10 Telugu Tamil dubbing crime thriller மூவிஸில் இந்த படம் 10வது இடத்தை பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது 2021 ரிலீஸ் ஆன படம் தான் ஃபேமிலி ட்ராமா. இந்த படத்தில் சுஹாஸ், பூஜா கிரண் மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு சூப்பரான தெலுங்கு க்ரைம் த்ரில்லர் மூவி. இந்த படத்துக்கு IMDb ரேட்டிங்கில் 10க்கு 7.3 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்கள 70% பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழ்லையும் ஃபேமிலி ட்ராமா அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம சோனி லைவில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை நம்ம சோனி லைவில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தாங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Top 10 Telugu crime thriller Tamil dubbed மூவிஸில் இந்த படம் 9வது இடத்தை பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது 2023 ரிலீஸ் ஆன படம் தான் விருபாக்ஷா. இந்த படத்தில் நம்ம சாய்தரம் தேஷ், சம்யுக்தா மேனன் மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு சூப்பரான தெலுங்கு க்ரைம் த்ரில்லர் மூவி. இந்த படத்துக்கு IMDb ரேட்டிங்கில் 10க்கு 7.3 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்கள 93% பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழ்லையும் விருபாக்ஷா அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம நெட்ஃப்ளிக்ஸ்லையும் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தாங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Top 10 Tamil dubbing Telugu crime thriller மூவிஸில் இந்த படம் 8வது இடத்தை பிடிச்சிருக்கு. அது நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது 2023 ரிலீஸ் ஆன படம் தான் சக்கரயுகம். இந்த படத்தில் நம்ம அஜய் மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு சூப்பரான தெலுங்கு க்ரைம் த்ரில்லர் மூவி. இந்த படத்துக்கு IMDb ரேட்டிங்கில் 10க்கு 7.4 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்கள 80% பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழ்லையும் சக்கரயுகம் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம அமேசான் பிரைமில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை நம்ம அமேசான் பிரைமில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம top 10 Tamil dubbing Telugu crime thriller மூவிஸில் இந்த படம் 7வது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது 2020 ரிலீஸ் ஆன படம் தான் ஹிட் the first case. இந்த படத்தை நம்ம விஸ்வாசன், நிவேதா மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு சூப்பரான தெலுங்கு க்ரைம் த்ரில்லர் மூவி. இந்த படத்துக்கு IMDb ரேட்டிங்கில் 10க்கு 7.6 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்கள 74% பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழே ஹிட் the first case அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம விஜய் சூப்பரில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம top 10 Tamil dubbing Telugu crime thriller மூவிஸில் இந்த படம் 6வது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது 2023 ரிலீஸ் ஆன படம் தான் ஹிடிம்பா. இந்த படத்தில் நம்ம அஸ்வின் பாபு, நந்திதா ஸ்வேதா மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு சூப்பரான தெலுங்கு க்ரைம் த்ரில்லர் மூவி. இந்த படத்துக்கு IMDb ரேட்டிங்கில் 10க்கு 7.8 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்கள 77% பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழ்லையும் ஹிடும்பா அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம ஆகா தமிழில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை நம்ம ஆகா தமிழில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தேன் இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம top 10 Tamil dubbing Telugu crime thriller மூவிஸில் இந்த படம் 5வது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது 2021 ரிலீஸ் ஆன படம் தான் நாந்தி. இந்த படத்தில் நம்ம அல்லரி நரேஷ், வரலட்சுமி சரத்குமார் மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு சூப்பரான தெலுங்கு க்ரைம் த்ரில்லர் மூவி. இந்த படத்துக்கு IMDb ரேட்டிங்கில் 10க்கு 7.9 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்கள 97% பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழில் புது ஆரம்பம் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை தமிழ் டப்பிங்லேயும் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம top 10 Tamil dubbing Telugu crime thriller மூவிஸில் இந்த படம் 4வது இடத்த பிடிச்சிருக்கு.
அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது 2014 ரிலீஸ் ஆன படம் தான் நேனோ கடேன். இந்த படத்தில் நம்ம மகேஷ் பாபு, கிருதி சனோன் மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு சூப்பரான தெலுங்கு க்ரைம் த்ரில்லர் மூவி. இந்த படத்துக்கு IMDb ரேட்டிங்கில் 10க்கு 8 பாயிண்ட் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்கள 90% பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழில் நம்பர் 1 அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் யூடியூப்லேயும் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. படத்தோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை யூடியூப்பில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம top 10 Tamil dubbing Telugu crime thriller மூவிஸில் இந்த படம் 3வது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது 2019 ரிலீஸ் ஆன படம் தான் எவரு. இந்த படத்தில் நம்ம அதிவி ஜேஸ், ரெஜினா கசன்ட்ரா, நவீன் சந்திரா மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு சூப்பரான தெலுங்கு க்ரைம் த்ரில்லர் மூவி. இந்த படத்துக்கு IMDb ரேட்டிங்கில் 10க்கு 8.1 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்கள 76% பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழில் JCR அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம சி திரையில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம top 10 Tamil dubbing Telugu crime thriller மூவிஸில் இந்த படம் 2வது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது 2019 ரிலீஸ் ஆன படம் தான் ஏஜென்ட் சாய் ஸ்ரீனிவாசா ஆஸ்திரேலியா. இந்த படத்தில் நம்ம நவீன் பாலிசெட்டி, சுருதி சர்மா மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு சூப்பரான தெலுங்கு க்ரைம் த்ரில்லர் மூவி. இந்த படத்துக்கு IMDb ரேட்டிங்கில் 10க்கு 8.3 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்கள 82% பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழையும் ஏஜென்ட் சாய் ஸ்ரீனிவாச ஆஸ்திரேலியா அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை தமிழ் டப்பிங்லேயும் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம top 10 Tamil dubbing Telugu crime thriller மூவிஸில் இந்த படம் தான் ஃபஸ்ட்டு இடத்த பிடிச்சிருக்கு. இது வரைக்கும் தமிழ் டப்பிங்கில் தெலுங்கு க்ரைம் த்ரில்லர் மூவியில் ரிலீஸ் ஆன படங்களில் இந்த படத்தோட ரெக்கார்டை இன்னும் எந்த ஒரு படமும் பிரேக் பண்ணலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்த்த top 10 Tamil dubbing Telugu crime thriller மூவிஸில் நீங்கள் எந்த படத்தெல்லாம் பார்த்துட்டீங்க, எந்த படத்தெல்லாம் இனிமேல் தான் பார்க்க போகிறீங்கன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்த top 10 Tamil dubbing Telugu crime thriller மூவிஸில் உங்களுக்கு பிடிச்ச படம் எந்த படம்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி டாப் 10 தமிழ் டப்பிங் மூவிஸ்களை பார்க்க மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவுடன் சந்திக்கிறேன். Okay friends, bye.